உங்களை நீங்களே கனவுல இது போல பார்த்தீங்கன்னா என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. தன்னை தானே கனவுல கண்டா என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்கலாம். பொதுவாக கனவுகள் மற்றவங்களை பற்றி வரும். ஆனால் நம் மீது அதிக சிந்தனைகள் இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயத்த முன்கூட்டியே தெரிவிக்கிறதுக்காக மட்டும்தான் தன்னைத்தானே நம்ம கனவுல பார்ப்போம். இந்த மாதிரி கனவுகளை நாம் பார்த்தோம்னா என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு தரும் அப்படிங்கிறதையும், நம்மை நாமாலே கனவுல காண்பது ஒரு அரிய நிகழ்வுங்க. அந்த மாதிரி கண்டா அதற்குண்டான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் துல்லியமாக பலன்களை தெரிஞ்சுக்க போகிறோம். யாருக்காவது தான் முத்தம் கொடுக்கிற மாதிரியான கனவு வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது கனவு காண்பவர் தன்னை தானே கனவுல கண்டு நீங்கள் யாராவது ஒருத்தருக்கு முத்தம் கொடுக்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா உங்களுக்கு கூடிய விரைவில் ஏதாவது பிரச்சனைகள் இல்லைன்னா வருத்தமான செய்திகள் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் ரொம்ப கவனமாக ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறதும் இதுக்கான அர்த்தங்க. இதுவே கனவுல தன்னை தானே கண்ணாடியில் பார்க்குற மாதிரி கனவு கண்டா என்ன பலன் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். உங்களோட கனவுல உங்களை நீங்களே கண்ணாடியில் பார்க்குற மாதிரியான கனவுகளை காண்கிறது அப்படிங்கிறது அவருக்கு கூடிய விரைவில் ஒரு நல்ல மணப்பெண் அமைய போகிறாங்க அப்படிங்கிறது அர்த்தங்க. அந்த மணப்பெண் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவிப்பார். சீக்கிரமாக சம்மதமும் தெரிவிச்சிருவாங்க. கூடிய விரைவில் திருமணம் கைகூடும் அப்படிங்கிறதையும் இந்த மாதிரியான கனவுகள் காண்பது அப்படிங்கிறது இந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. அடுத்த கனவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னை யாரோ ஒருவர் அழகுபடுத்துகிற மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது கனவு காண்றவங்க தன்னை கனவுல யாரோ ஒருவர் அழகுபடுத்துகிற போல உங்கள் கனவுல வந்திருந்துச்சுன்னா இது ஒரு மோசமான கனவு அப்படின்னா நீங்கள் நெருக்கமான நம்பி இருக்கக்கூடிய ஒரு நண்பர் உங்களுக்கு கூடிய விரைவில் நம்பிக்கை துரோகம் இழைக்க போகிறாங்க அப்படிங்கிறது இதுக்கான ஒரு அர்த்தமாக பார்க்கப்படுதுங்க. அதனால உங்கள் கூட இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் நண்பர்களை நம்பி உங்களுடைய பர்சனல் விஷயத்த எதையுமே அவ்வளோ சீக்கிரத்தில் ஷேர் பண்ணாதீங்க. அப்படி ஷேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு பிரச்சனையில் போய் முடியுங்க. அதே மாதிரி தன்னை யாரோ அவமானப்படுத்துவது போல கனவு கண்டா என்ன மாதிரியான பலன்கள் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். தன்னை காண்றவங்க தங்களோட கனவுல தன்னை யாரோ அவமானப்படுத்துகிற மாதிரி, இல்லை தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ யாரோ ஒருத்தர் நம்மளை ரொம்ப மோசமாக அவமானப்படுத்துகிறாங்க, அந்த மாதிரியான கனவு கண்டா உங்களுக்கு கூடிய விரைவில் பிரச்சனைகள், சங்கடமான சூழ்நிலைகள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத குறிக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வருவதற்கான அதிக வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறதையும் குறிப்பிடுதுங்க. இந்த மாதிரியான கனவு வர்றது இந்த மாதிரி அர்த்தத்தை நமக்கு முன்கூட்டியே எச்சரிக்கை செய்யறதுக்கு தான் இந்த மாதிரி கனவு வர்றதுக்கு காரணம். அடுத்ததா தன்னை மற்றவங்க ஆசீர்வாதம் செய்வதற்கு வந்திருப்பது போலவோ அல்லது ஆசீர்வாதம் செய்யறது போலவோ கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. கனவு காண்றவங்க தங்களோட கனவுல தன்னை யாரோ ஆசீர்வாதம் செய்யறது மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளில் யாரோ ஒருவர் உங்களுக்கு தவறாக வழிநடத்தக்கூடும் அப்படிங்கிறதையும், உங்களுக்கு தவறான உங்களுக்கு ஆலோசனை சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அப்போது இப்போ யாருக்கிட்டையாவது நீங்கள் இதை பண்ணலாமா வேணாமா அப்படின்னு ஐடியா கேட்டுட்டு இருக்கீங்கன்னா அதை இம்மீடியட்டாக ஸ்டாப் பண்ணிவிடுங்க. அவங்கக்கிட்ட எந்த ஐடியாவும் கேட்காதீங்க, அது உங்களுக்கு பிரச்சனையில் போய் முடிஞ்சிருங்க. தன்னோட உடம்புல ரத்தம் வருவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி உடம்புல இருந்து ரத்தம், உடம்புல எந்த பகுதியில இருந்து வேணாலும் ரத்தம் வருவது மாதிரியான கனவு வந்துச்சுன்னா நீங்க கனவுகளை இந்த மாதிரி காணும்போது இது வரைக்குமே உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள் நீங்கி பொன், பொருள், பெயர் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நல்லதெல்லாம் கூடிய விரைவில் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறது அர்த்தங்க. உங்களுக்கு எல்லா நல்லதும் நடக்க போகுது அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தம். அதே மாதிரி அறிமுகம் இல்லாதவங்க கிட்ட போய் பேசுகிற மாதிரியான ஒரு கனவு வந்துச்சுன்னா கனவு காண்பவர் தன்னை தானே அறிமுகம் இல்லாதவங்க கிட்ட பேசி கொண்டு இருக்கிறது போல கனவுகளை கண்டீங்கன்னா நீங்க ஏதாவது ஒரு வகையில ஒரு நபரை சந்திக்க போறீங்க அப்படிங்கிறதும், அவங்க மூலமா நீங்க வாழ்க்கையில உச்சக்கட்ட மதிப்பையும் உச்சக்கட்ட இடத்தையும் அடைய போறீங்க அப்படிங்கிறதையும் குறிக்கக்கூடியதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணங்க. அதுவே தன்னை தானே ஆசிரியருடன் பார்ப்பது போன்று கனவு வந்தா ஆசிரியருடன் சந்திப்பது போன்ற கனவுகள் கண்டிருந்தா, இல்லைன்னா ஆசிரியரோட பேசி கொண்டிருப்பது போல கனவு கண்டா உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்பட போகும் நேரம் வந்துவிட்டது அப்படிங்கிறத குறிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான கனவுகள் வர்றதுக்கு காரணங்க. அடுத்ததா தந்தையோட தன்னை தானே கனவுல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு கனவு வருதுன்னா உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்து வந்த கஷ்டங்கள் எல்லாமே சீக்கிரமா சரியாகி வரும் அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறதுக்கு தான் இந்த மாதிரியான கனவுகள் உங்களுக்கு ஏற்படுதுங்க. சகோதரர்கிட்ட தன்னை தானே பேசுவது போல கனவு கண்டா, கனவு காண்பவர் தன்னை தானே கனவுல சகோதரர்கிட்ட பேசி கொண்டிருப்பது போல கனவு கண்டா உங்களோட ஆரோக்கியத்துக்கு சம்பந்தமாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர்வுக்கு வரும் அப்படிங்கிறதும் உடல் நலம் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த மாதிரியான கனவு ஏற்படுதுங்க. இந்த மாதிரி கனவு காண்றவன் தன்னை தானே அழகுபடுத்தி கொள்வது போல கனவு கண்டாங்கன்னா அவங்களுக்கு கூடிய விரைவில் தொழில் நட்டம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத குறிப்பிடுறதுக்கு தான் இந்த மாதிரியான கனவு வருதுங்க. அதுவே தான் யாருக்காவது அறிவுரை கூறுவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா மனக்கசப்புகள் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பு உள்ளது அப்படிங்கிறத குறிப்பிடுறதுக்கு தான் இந்த மாதிரியான கனவுகள் ஏற்படுறதுங்க. அதனால கவனமாக மற்றவங்க கிட்ட பேசணும் அப்படிங்கிறதான் இந்த கனவுக்கான அர்த்தம்.
வீடியோ தொடர்ந்து பாருங்கள். டைம் தெரியல அப்படின்னா நோ டைம் அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படின்னு சொல்கிறேங்க.
இப்போ நம்ம கண்ட கனவுக்கான எந்த நேரத்தில் எவ்வளவு நாட்களில் கனவு பலிக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் இது சாயங்கால நேரத்தில் தான் சொல்கிறேன். சாயங்காலம் 6 மணிலேருந்து ஒரு 8 மணிக்குள்ளே நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆகுங்க அது பலிக்கிறதுக்கு. அதே 8 மணிலேருந்து ஒரு 10 மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக பலிக்குங்க. அதே நைட்டு தூங்கும்போது நீங்கள் 10 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு ஒரு மாதத்துக்குள்ளே பலிக்குங்க. 1 மணியிலிருந்து விடிய காலை 3 மணி, அந்த 3 மணிக்குள்ளே கண்ட கனவு பார்த்தீங்கன்னா 10 நாட்களில் பலிக்குங்க. இதுவே இந்த 3 மணியிலேருந்து காலை 6 மணிக்குள்ளே கனவு வந்துச்சுன்னா அது உடனே பளிச்சிருங்க. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளதாக கனவு பஞ்சாங்க சாஸ்திரமே சொல்லுதுங்க. கனவுகளுக்கு கூட நேரமும் காலமும் உண்டு அப்படிங்கிறத நம்ம
நமக்கு நடக்கும்போது நம்ம அதை உணர்ந்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பகல் கனவு அப்படிங்கிறது பலிக்காது. ஆனால் ஒரு சிலருக்கு பகல் கனவு பலிக்கும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆழ்நிலை தூக்கத்தில் இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தன்னை மறந்து ஒரு ஆழ்நிலை தூக்கத்தில் நம்ம இருக்கும்போது நம்ம காணக்கூடிய கனவு அப்படிங்கிறது அது பகல் நேரமாக இருந்தாலும் பலிக்கிறதுக்கு காரணம் அதுதாங்க. நன்றி.